இன்னைக்கு வந்து சிறுவாபுரி போகணும்னு காலையில இருந்தே ஒரு சிக்னல் கிடைச்சிட்டே இருந்ததா. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் சிறுவாபுரி முருகனுக்கும் ஒரு கனெக்ட் இருக்குது,
அதனே வாவடி வேல
ராமர் வந்து ஒரு மனைவியை வெளியில அனுப்பிடுவார்ல, வால்மீகியோட ஆசிரமத்துல இந்த சிறுவாபுரியில தான் இங்கதான் சீதாதேவி இருந்தாங்க அப்படின்றது ஒரு வரலாறு ஐதீகம் மேம்.
ஐதீகம்.
முருகையனே முருகா
நான் வந்து எனக்கு எப்பவுமே ஒரு ராசி உண்டு, ஒரு கோயிலை நான் கண்டுபிடிச்சு அந்த கோயிலுக்கு போயிட்டு இருப்பேன். திடீர்னு பார்த்தா எல்லா கூட்டமும் அங்க வர ஆரம்பிச்சிடும். எனக்காக இல்ல, அங்க இருக்க கடவுளுக்காக சொல்றேன்.
முருகா முருகா
எனக்கு எப்படி அமைஞ்சதுன்னா, சிறுவாபுரி கோயில்ல இருக்கார்ல அர்ச்சகர், அவரே வந்து எங்க வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணி கொடுத்தாரு.
ஆமாங்க மேம்.
மயில் வரும்னு எங்க.
மேம் மயில் பார்த்துட்டு அங்க பாருங்க, அங்க மேல.
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே.
ஹாய் வணக்கம், welcome to Toshi Talks. I think திருச்செங்கோடுக்கு அப்புறம் இன்னும் எதுவும் பெருசாக கோவில் ஸ்தலங்களுக்கான ஒரு vlog பண்ணலன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து சிறுவாபுரி போகணும்னு காலையிலேருந்தே ஒரு சிக்னல் கிடச்சிட்டே இருந்ததா, அதனால நான் 4 மணிக்கு டக்குன்னு சிறுவாபுரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீமோட முடிவு பண்ணோம். இப்போ மணி 4, எஸ் எக்ஸாக்ட்லி 4 அப்படியே கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். ஸோ சிறுவாபுரி முருகனை பார்த்து விட்டு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எனக்கும் சிறுவாபுரி முருகனுக்கும் ஒரு கனெக்ட் இருக்குது <laughs> அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும்.
சாரி, எனக்கு தெரியாது.
அது என்னங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன். ஸோ ஆன் the வே அப்படி போயிட்டே இருக்கோம். எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் ஏதாவது ஒன்று வேண்டிக்கிட்டுனா அடிக்கடி சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு வந்துட்டு அப்படியே முருகனை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மயிலை பார்த்துட்டு காலையில் ஒரு கடை இருக்கும், அங்கே டிஃபன் சாப்பிட்டுட்டு கிளம்பி வருவது வழக்கம். ஸோ இப்போ வந்து on the way to Siruvapuri Murugan கோயில். இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, எங்கள் டீமில் வந்து கார்த்தி, ராஜ்குமார், பிரீத்தி, ஐஸ்வர்யா இருப்பாங்க. புதுசா எங்களுக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் இருக்காங்க, சந்தானம். சந்தானத்தை காட்டுங்க. Hi Santhanam.
Hi hi ma'am, I am also fine ma'am.
Santhanam எப்படி இருக்கீங்க? அப்படியே காட்டுங்க, முருகன் பக்கத்துல வாங்க, மூஞ்சி பக்கத்துல வந்ததுன்னு தெரியும். ஓகே சந்தானம், உங்களுக்கு வந்து முருகன் கூட என்ன கனெக்ட் இருக்கு சந்தானம்?
Ma'am சொல்லுங்க மேம். முருகன் கூட நான் பார்க்கணும்னு நினைச்சா முருகன் எப்படியாவது கோயிலுக்கு கூட்டு வந்துருவார் மேம்.
நீங்க நினைச்சீங்களா?
மேம் இன்னைக்கு பிரதோஷம், கோவிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இங்கே ஒர்க்கில் இருக்கவும் எப்படா போகிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்களே கரெக்டாக எங்களுக்கு கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டீங்க டீமோட.
முருகா முருகா முத்து குமரா.
ஓகே, ஆமா, இன்னைக்கு பிரதோஷம். யூஸ்வலி பிரதோஷம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். வளர்ப்பிறை பிரதோஷத்துக்கு நாங்க வந்து திருவண்ணாமலை போவோம் கிரிவலத்துக்கு. இன்னைக்கு வந்து பரவாயில்ல, அவங்க பையனை பாக்குறதுல ஒண்ணும் இல்லை, அங்கேயும் சிவலிங்கம் இருக்கு, நம்ம போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படி கிளம்பி வரோம். I think Annamalaiyar தான் இருக்காரு நினைக்கிறேன் அங்கேயும்.
ஆமாம் மேம், அண்ணாமலையார் தான் மேம்.
கரெக்டா சொன்னா பாத்தீங்களா, கூப்பிட்டாரு.
கரெக்டாக மேம், கரெக்டாக மேம்.
அதான் அவருக்கு நம்ம யோசிச்சோம்னா அங்க கேட்டுரும்.
ஆமாம் மேம்.
ஓகே, இவர் தான் சந்தானம்.
ஹாய்.
இவர் வந்து ஒரு கண்டென்ட் புலி. Okay
ஐயோ மேம் அப்படிலாம் இல்லை, சும்மா எழுதுவேன் அவ்வளோதான்.
okay fine, he's doing his job. நம்ம அப்படியே போக போக நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டே போகலாம்.
வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேலவா வேலவா
சந்தானம், உங்களுக்கு சில கோயிலோட கனெக்ட்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு கோயில் இருக்கா?
சொல்லுங்க மேம். ஆமாம் மேம். ஆ இருக்குங்க மேம்.
என்ன கோயில்?
இந்த கோவில்னா திருவண்ணாமலை சொல்லலாம் மேம்.
திருவண்ணாமலை எனக்கு ரொம்ப கனெக்ட் உண்டு.
ஆமாங்க மேம். நான் போகணும்னு நினைச்சாலே கூட்டம் அது எப்படியாவது போயிடுவோம் மேம்.
ஓகே, பாருங்க ஃப்ளோல எனக்கு வா போன்னு வந்துடும், அதெல்லாம் கோச்சு கூடாது.
புலவுல
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
ஐயோ, நான் தான் நினச்சிக்க மாட்டேன்.
அதே மாதிரி நீங்க அக்கான்னு கூப்பிடலாம், ஓகேவா?
Okay ma'am.
சரியா, ஓகே மேம். சரி, திருவண்ணாமலை கூட ஒரு கனெக்ட் இருக்கு.
சரிங்க்கா. ஆமாங்க்கா.
எனக்கு வந்து சிறுவாபுரியோட ஒரு கனெக்ட் இருக்கு.
ம்.
நான் வந்து சிறுவாபுரிக்கு ஒரு டைம்ல இந்த செவ்வாய்க்கிழமை காலங்காத்தால கிளம்பி ஒரு 12 வீக்ஸ் வர சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
ஆனா அப்பெல்லாம் வந்து அவ்வளோ கூட்டமெல்லாம் இல்லை. இப்போ வருது பாருங்க, திப்பு திப்பு திப்புன்னு எல்லா நாளும் கூட்டம் வரும். நான் வந்து எனக்கு எப்பவுமே ஒரு ராசி உண்டு, ஒரு கோயிலை நான் கண்டுபிடிச்சு அந்த கோயிலுக்கு போயிட்டு இருப்பேன்.
ம்.
திடீர்னு பார்த்தா எல்லா கூட்டமும் அங்க வர ஆரம்பிச்சிடும். எனக்காக இல்லை, அங்க இருக்க கடவுளுக்காக சொல்றேன். அந்த மாதிரி சிறுவாபுரி வந்து அவ்வளோ பெருசா இல்லை, வெறும் செவ்வாய்க்கிழமையில மட்டும் தான் கூட்டம் இருந்தது. ஆனா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எல்லா டைமும் கூட்டம் இருக்கும்.
ம்.
இந்த வீடு வாங்குறது உங்களுக்கு ஆசை இருக்கா?
மேம் இருக்கு மேம்.
இருக்குல்ல, கண்டிப்பா வாங்க வச்சுருவாரு முருகன்.
சென்னையில் ஒரு நல்ல ஒரு Villa வாங்கணும்.
சென்னையில ஒரு Villa வாங்கணும் பாருங்க, முருகன் அருளால சீக்கிரம் வாங்கிடுவீங்க.
Yes ma'am.
எனக்கு வந்து வீடு வாங்கியாச்சு, கொரோனா டைம்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு. அது வந்து கிரகப்பிரவேசம் பண்றதுல கொஞ்சம் 1008 கோளாறுகள் இருந்துட்டே இருந்துச்சு.
ம்.
நான் வந்து இங்க வேண்டிக்கிட்டேன், எதேர்ச்சியா தான் வேண்டிக்கிட்டேன்.
ம்.
ஆனா எனக்கு எப்படி அமைஞ்சதுன்னா, சிறுவாபுரி கோயில்ல இருக்கார்ல அர்ச்சகர், அவரே வந்து எங்க வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணி கொடுத்தாரு.
ஆமாங்க மேம். சூப்பர், பரவாயில்லையே.
இது எதேர்ச்சியா அமைஞ்சது. ஒரு நாள் டிசைட் பண்ணேன். அப்ப என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிச்சேன், எனக்கு ஒரு ஐயர் தெரியும் அப்படின்னு அந்த ஐயர்கிட்ட பேசி நாளைக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
கடைசியா பார்த்தா சிறுவாபுரி
ஆக்சுவலி அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ தெரிஞ்சிருக்கு அவர் சிறுவா.
இல்ல, முத நாள் தெரியும். ஈவினிங் வந்து சொல்றாரு, வரவர் வந்து சிறுவாபுரி ஐயர் அப்படின்னு. அங்க வந்து நம்ம கோயில்ல உற்சவர் விநாயகர் இருப்பாருல்ல, அவங்களும் அங்க இருக்கக்கூடிய மூர்த்திகளும் அந்த உற்சவரா வரக்கூடியவங்களோட அந்த விக்கிரகத்தை எடுத்துட்டு வந்து எங்க வீட்டுல பூஜை பண்ணாங்க.
ஆமாம் மேம்.
சோ இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய மிராக்கிள்.
இப்போ அதுதான் மேம் காடு.
அதனால அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததுன்னா எனக்கு ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்.
மேம் அதுதான் மேம், அந்த miracles happen that any time சொல்லுவாங்க.
ஆமா,
அது நம்புறவங்களுக்கு அது எப்போ வேணாலும் நடக்கும்.
ஓகே. சோ அந்த மாதிரி மிராக்கிள்லாம் உங்களுக்கு நடந்திருக்கு அண்ணாமலையார் கோயில்ல.
மிராக்கிள்ஸ் கண்டிப்பாக மேம், நிறைய நடந்திருக்கு.
ஓகே, இப்ப நம்ம போறோம்ல, இங்க இருந்து 33 கிலோமீட்டர் எங்க ஊர்ல இருந்து. எப்பவுமே இந்த பக்கம் போகும்போது மட்டும் ஆந்திரா பார்டருக்கு வெல்தானோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கும். நம்ம அப்படியே இங்க இருந்து போயிட்டே இருப்போம்.
ஆமாம் மேம்.
தடா, விஜயவாடா அப்படிலாம் நிறைய போர்டுலாம் காட்டும். செங்குன்றம், அம்பத்தூர் அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து சிறுவாபுரி போறோம். சிறுவாபுரி போயிட்டு முன்னாடிலாம் வந்து பெரியபாளையம் பக்கத்துலேயே இருக்கும்.
ம்.
பாளையத்தம்மன் கோயிலும் போய் பார்த்துட்டு வர பழக்கம் இருந்தது. இன்னைக்கு எப்படி டைம் பெர்மிட் பண்ணுது அப்படிங்கறத பார்த்துட்டு நம்ம சிறுவாபுரி அண்ட் பாளையத்தம்மன் கோயில் ரெண்டுத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம். இங்க ஒரு சித்தர் கோயில், அப்படியே கூகுள் பண்ணுங்க, எனக்கு டக்குன்னு பேர் மறந்து போச்சு. சத்தானம் கூகுள் பண்ணுங்க.
மேம் இதோ பண்ணுறேன்.
நான் வந்து எங்க அப்பாவோட வந்தேன் அந்த சித்தர் கோயிலுக்கு. அந்த சித்தர் கோயில்ல வந்து ஒரு பெரியவர் இருப்பாரு. புழல் பக்கத்துல ஒரு சித்தர் கோயில் நியர் புழல் அப்படின்னு போடுங்க. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வந்தோமா, அப்போ வந்து காலையில சாமி கும்பிட்டுட்டு பயங்கர ஒரு பக்தி பரவசத்தோட ஒரு பூஜை நடக்கும். அப்புறமா வந்து ஒரு அன்னதானம் பண்ணுவாங்க.
எங்க அப்பாவுக்கு ரொம்ப தெரிஞ்சவர் அவர் அப்படிங்கறனால எங்க அப்பா கூட்டு வந்தாரு. எங்கேயாவது ஒருத்தர் சித்தர் அப்படின்னு போட்டு போயிட்டு போர்டு போட்டிருந்ததுன்னா உடனே எங்க அப்பா கிளம்பி அங்க போயிடுவாரு. Kannappa tea stall.
Kannappar ஜீவ சமாதி.
எக்ஸாக்ட்லி கரெக்டா சொன்னீங்க. அதான் கண்ணப்பா. பாத்தீங்களா, கை கொடுத்துட்டாரு அவரே வந்து நான் தான் நான் தான் சொல்லிட்டேன். கை கொடுங்க கை கொடுங்க.
Thank you ma'am.
Kannappa. இங்க நிறைய கடை பேர் இருக்கும். சீரியஸா நான் பொய்யெல்லாம் சொல்லுங்க, நிஜமா தான் இருக்கும்.
இல்லை அதான் தெரியும் மேம்.
கண்ணப்பர் ஜீவசமாதி வந்திருக்கோங்க. ஆமா, அந்த சித்தரோட ஜீவசமாதி இங்க தான் இருக்கும்.
ஆமாம் மேம்.
இன்னொரு நாள் வரலாம் அதுக்கு. இப்போ நம்ம போறது சிறுவாபுரி மற்றும்
பாளையத்தம்மன் கோவில்.
பாளையத்தம்மா நீ பாச விளக்கு. இந்த சிறுவாபுரி கோயில் இருக்குல்ல, இது வந்து 500 வருஷத்துக்கு ரொம்ப பழமையான ஒரு கோயில்.
ஆமாம் மேம். Okay ma'am.
அந்த கோயில் வந்து நிறைய காரணங்களுக்காக, நான் சொன்ன மாதிரி இந்த வீடு கட்டணும்னு ஆசை இருக்கிறவங்க, அதே சமயத்துல கணவன் மனைவி மனசு கஷ்டமா இருக்கிறவங்க, ஒரு சின்ன பிரிவெல்லாம் இருக்கும்ல, அந்த மனக்கசப்பு இருக்கிறவங்க, அண்ட் எஸ்பெஷலி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க வேண்டிக்கிறது. நான் வந்து எல்லாருக்காகவும் என்ன சொல்வேன், யாராவது ஒருத்தவங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க இல்ல ஏதோ ஒரு விஷயத்த என்கிட்ட சொல்றாங்க அப்படின்னா இந்த வீடு வாங்குறதுக்கு கட்டுறதுக்கு மட்டும் தான் அந்த கோவில்னு நான் நினைக்க மாட்டேன். Siruvapuri Murugan will bless you, அதான் ஃபர்ஸ்ட் மெசேஜ் நான் உங்களுக்கு அனுப்புவேன். ஏன்னா I seriously believe that கண்டிப்பா அவர் வந்து ஹெல்ப் பண்ணுவாரு அப்படிங்கறத நான் ரொம்ப பிலீவ் பண்ணுவேன். அதனால எனக்கு இந்த பாம்பன் சுவாமிகள் சித்தர் கோயில்கள்லாம் ரொம்ப நிறைய அமையும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்றதுக்கு முன்னாடி நான் சொன்னல நான் போயிட்டு இருந்தேன் அப்படின்னா, அப்புறம் கும்பாபிஷேகம் பண்ண உடனே பளிச்சுட்டு இருந்தது ஃபர்ஸ்ட் வீக்.
ம்
நம்மளுக்கு கோயில்ல என்ன பண்ணுவாங்க தெரியும்ல, சொல்லுங்க என்ன பண்ணுவாங்க?
தெரியும் மேம். என்ன நம்மால் கோவில்கள் நம்ம எக்ஸாம் நம்பர் எழுதுவோம். லவ்வர்ஸ் வந்து அவங்க ரெண்டு பேர்த்தோட பேர் எழுதி ஹார்ட்டின் போட்டு.
எழுதிருக்கீங்களா நீங்க?
நான் மேம் இருந்தா தானே.
ஏய் உண்மையை சொல்லுவேன்,
செல்லத்துக்கு வெக்கத்தை பாத்தியா?
நிஜமா இல்லை, எழுதுனதெல்லாம் இல்லை மேம்.
போய் சொல்லாத.
மேம் உள்ளூர் கோயில் மேம் நான் இருந்ததெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிடும்ல.
இந்த மாதிரி நீ நானும் இருக்கிறது ஒரே ஊரு, 5 கிலோமீட்டர் தள்ளி. உங்க அம்மாட்ட கேட்பேன் நானு.
கேளுங்க மேம். உள்ளூர் கோயில் எழுதி வச்சுன்னா எங்கள் அப்பா பார்த்துட மாட்டாரு.
அதனால வெளியூர் கோயில் எழுதிருக்கீங்க? எழுதுனது இல்ல.
எழுதுனதில்லை மேம்.
இது ஆக்ஷன் மேடம். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாரு.
சரி, அவ்வளவு பளிச்சுட்டு இருந்ததா?
ஆ
ஒரே வாரம் தான், ஒரு 10 நாள் தான் இருக்கும். மறுபடி வந்தேன், பார்த்தா ஸ்வஸ்திக்கெல்லாம் போட்டு ஹார்ட் எல்லாம் போட்டு அம்புக்குறி எல்லாம் போட்டு மேனகா ராஜு அப்படிலாம் சொல்லி நிறைய எழுதி வச்சிருந்தாங்க. அது பார்த்துட்டு நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு மேம். இல்லை அப்படி எழுதுனா இல்லை அப்படி எழுதுனா சார் நடக்குமா?
ஐயோ பொது சொத்தியா? அதெல்லாம் இல்ல, பண்ணக்கூடாது. கோயில்ல நிறைய பேர் வந்து அசுத்தம் பண்றது, அங்கே குப்பையை போட்டுட்டு வந்துடுறது. கோயில் மெயின்டெனன்ஸ்னு ஒண்ணு இருக்கு. என்னதான் கவர்மெண்ட் வந்து நம்மளுடைய அறநிலைத்துறையில இருந்து நிறைய விஷயங்களை பாதுகாத்தாலுமே எல்லா கோயில்களுக்கும் பாதுகாப்புக்குன்னு ஒரு குழு இருப்பாங்க.
ஆமாம் மேம்.
ஆனா அதையெல்லாம் தாண்டி நம்ம சுத்தமா சுகாதாரமா வச்சுக்கணும். எனக்கு சிறுவாபுரி பார்க்கும்போதெல்லாம் அதான் தோணும், இவ்வளவு பிரபலமான கோயில், இவ்வளவு மக்கள் வரக்கூடிய இடம், நமக்கு சொந்தமா ஒரு சுய புத்தி இருந்து அதை சுத்தமா வச்சுக்கலையே அப்படின்னு தோணும். இந்த கோயிலுக்கு நிறைய ஸ்தல வரலாறுலாம் இருக்குது. நீங்க தான் எங்க வந்தாலும் எதையாவது ஒண்ணு பிடிச்சிட்டு வருவீங்களா?
ஆமாம் தெரியும் மேம்.
என்ன பிடிச்சிட்டு வந்தீங்க?
மேம் இது வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஊர் பேர் வந்து சிறுவாபுரியில் மேம். ஆதி காலத்தில் வேற பேர்.
என்ன பேரு?
பேரு
சின்னம்பேடு.
ஆ
சொல்லுங்க.
மேம் அப்போ வந்து ராமர் காலத்தில் வந்து அவர் ராமர் வந்து ஒரு மனைவி வெளியில் அனுப்பிடுவார்ல, அவங்க வந்து வால்மீகியோட ஆசிரமத்துல இந்த சிறுவாபுரியில தான் இங்கதான் சீதாதேவி குடியிருந்தாங்க இருந்தாங்க அப்படின்றது ஒரு வரலாறு ஐதீகம் மேம்.
ஆமா, ம். ஐதீகம். ம்.
பாருங்க, அயோத்தி அங்க இருந்தாலும் சீதாதேவி வந்து இங்க நம்ம தமிழ்நாட்டுல தான் அவங்களும் இருந்திருக்காங்கன்றது நமக்கு ஒரு பெருமை இல்ல
தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம்
மேம். இல்ல அப்ப வந்து ராமர் வந்து அஸ்வமேத யாகம் பண்ணி முடிச்சுட்டு குதிரை அனுப்புவாரு.
ம்.
அந்த குதிரை வந்து எல்லா இடத்தையும் சுத்தி மறுபடியும் நாட்டுக்கே வந்துச்சுன்னா அந்த நாடு ஃபுல்லா அவருக்கு தான்.
ம்.
அப்படிங்கும்போது இந்த இடத்துக்கு வரும்போது லவகுசர்கள் என்ன பண்ணுவாங்க, விளையாட்டு போக்குல பிடிச்சி கட்டி போட்டுருவாங்க.
ஆ ஆ.
அதை யாருன்னு பார்க்க சொல்லி ராமர் ஹனுமார் அனுப்புவாரு.
ம்.
ஹனுமாருக்கு உண்மை தெரியும்ல, ஆனால் ஹனுமார் அவங்க எதிர்க்க மாட்டாரு, அவரையும் பிடிச்சி கட்டி போட்டுருவாங்க.
ம். ம்.
அடுத்து அவங்க சித்தப்பா லக்ஷ்மணன் வருவாரு, அவராலையும் ஜெயிக்க முடியாது, அவரையும் பிடிச்சி கட்டி போட்டுருவாங்க.
ம்.
கடைசியில ராமரே வந்து ரெண்டு பக்கமும் போர் நடக்கும்.
ம்.
அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் லவகுசர் அவர்களுக்கும் ராமனுக்கும் அப்பா பையன் தெரியாம சண்டை போட்டுப்பாங்க.
ம். ம்.
அப்புறம் கடைசியா உண்மையெல்லாம் தெரிஞ்சு ராமர் அவங்கள திருப்பி கூட்டிட்டு போயிடுவாரு.
ம். ஓகே. ஸோ அந்த வரலாறு பெற்ற இடம் வந்து இந்த பாலமுருகன் கோவில், அதாவது சிறுவாபுரி பாலமுருகன் கோவில்.
ஆமா மேம், அவங்க அந்த அம்பு விட்ட அந்த இடம் தான் இப்ப சிறுவாபுரின்னு நம்ம சொல்ற இடம் அப்படின்றது இந்த ஒரு ஐதீகம் மேம்.
Okay okay. So வந்து சிறுவாபுரிக்கு தான் போயிட்டு இருக்கோம். சிறுவாபுரி கோயிலுக்கு வெளியில ஒரு கடை இருக்கும், ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டலுக்கு வந்து மயில் வரும்.
மயில்.
நான் என்கிட்ட பழைய போட்டோ ஒன்று இருக்குது. நான் வந்து வேண்டிக்கிட்டு குட்டி குட்டி லட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நிறைய ஒரு 1000 லட்டு எடுத்துட்டு வந்தேன் அந்த வேண்டுதலுக்கு பிறகு. அன்னைக்கு வந்து மயில் வந்துச்சு, லட்டு சாப்பிட்டுச்சு, இட்லி சாப்பிட்டுச்சு.
ம். பரவாயில்லையே,
அவ்வளோ அழகா ஒரு மயில் வரும் அங்க. பாருங்க, நமக்கு ஒருவேளை இன்னைக்கு கொடுப்பனை இருந்ததுன்னா இன்னைக்கு நம்ம மயில் பார்ப்போம்.
பார்க்கலாம் மேம் இன்னைக்கு வாய்ப்பு இருந்தா.
சரியா, செக் பண்ணி பார்த்துருவோம். அப்புறம் அந்த ஹோட்டல் வந்து நல்லா இருக்கும், சிம்பிளான ஹோட்டலு. ஆனா பர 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 பரன்னு சேல்ஸ் ஆகும் பாருங்க காலையில. எனக்கெல்லாம் ரொம்ப ஆசை உண்டு, கோயிலுக்கு வெளியே நல்லா செட்டில் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஹோட்டல் கடை போட்டுருக்கணும். ஏன்னா பர பரன்னு காலங்காத்தால அப்படியே பயங்கரமா சேல்ஸ் ஆகும். அதே மாதிரி திருச்செந்தூர்லயும் ஒரு மெஸ் இருக்குது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா சின்ன ஹோட்டல் தான். என்கிட்ட அதோட பில்லு கூட இருக்கும். நான் எங்க அப்பாவோட போனப்ப எடுத்து வச்சிருக்கேன்.
ம்.
ரொம்ப கம்மி. நாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு எவ்வளவு தெரியுமா வந்துச்சு, ஒரு நான், எங்க அப்பா, என் பையன், அப்புறம் எங்க அம்மா, டிரைவர் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு 400 தான் பில் வந்துச்சு. பட் நல்லா சாப்பிட்டோம், எல்லாத்தையும் சாப்பிட்டோம்.
நல்ல நல்ல கடையா இருக்கு,
எப்படா இது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. ஸோ அந்த மாதிரி இங்க ஒரு ஹோட்டல் இருக்கு. முடிஞ்சா பசிக்கல, முடிஞ்சா வேல்றேன்.
பார்க்கலாம் மேம். ஒரு டீ குடிச்சிட்டு.
அந்த கிரகப்பிரவேச பூஜை பண்ணி கொடுத்தாருன்னு சொன்னால அவர் பேர் வந்து விக்னேஷ் ஐயர்.
ம். ஆமாம், விக்னேஷ்.
எனக்கு எப்பவுமே ஒரு விஷயம் உண்டு. எனக்கு வந்து எல்லா கோயில்லையும் எல்லா ஐயரையும் தெரியும் ஓரளவுக்கு. வந்து நம்ம ஃபோன் பண்ணி எங்க நான் சாமி பார்க்க வரேன் அப்படின்னு சொன்னா நம்ம போய் பார்த்துடலாம்னு வச்சுக்கோங்க. ஆனா நான் பண்ண மாட்டேன். எனக்கு வந்து எங்க அப்பா அம்மாவையோ இல்ல வயசானவங்களையோ கூட்டிட்டு போனாதான் ஹெல்ப்னா ஃபோன் அடிப்பேன். அதர்வைஸ் ஓகே நல்லா தானே இருக்கும், நம்ம பாத்துக்க முடியும் லைன்ல நின்று நம்மளே பாத்துக்கலாம்.
நம்ம போயிடலாம்.
கடவுள் நமக்கு எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு இன்னைக்கு, அது மாதிரி நம்ம போயிடணும்னு சொல்லிட்டு. இப்ப அவர் தெரியாது நான் வரப்போறேன்லாம் அவருக்கு தெரியாது.
ம்.
ஆனா ஒவ்வொரு டைமும் அந்த மெயின் ஐயர் மெயின் சுவாமி இருக்காங்கல்ல, அவங்க நம்ம லைன்ல தான் நின்னு பார்க்கணும்.
ஆமாம்
100 rupees ticket எடுத்தா கொஞ்சம் டைம் ஆகும், பாத்துடலாம். ஆனா இதுக்கு முன்னாடி வந்து ஆதி இந்த பாலசுப்ரமணிய சுவாமி இருக்காங்கல்ல, ஃபர்ஸ்ட் இருந்திருப்பாங்கல்ல ஒரு ஆதி உருவம், அவங்க அந்த இடம் ஒண்ணு இருக்கு.
ஆமாம். ம். ஆமாம்.
அந்த இடம் நீங்க சொன்ன மாதிரி மத்த இதெல்லாம் வந்து மரகதத்துல செஞ்சது. இப்ப அந்த பிள்ளையார் தான் ரொம்ப ஸ்பெஷல். இந்த மரகத பச்சை மரகத கல்ல தான் செஞ்ச பிள்ளையார் இருக்கிறாங்க.
ம். ஆமாம்.
ஆனா அந்த ஆதி முருகன் கோயில்ல எப்பவுமே அந்த விக்னேஸ்வரர் இருப்பாரு. நான் முடிச்சுட்டு அவரை பார்த்துட்டு அவங்க அங்க வரும்போது அந்த இடத்துல வந்து ஒரு கூப்பிட்டு ஸ்பெஷலா நம்ம வந்து நிறைய தரிசனம்லாம் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ! ஒரு சின்ன ஆ.
இது வந்து எனக்கு பழக்கமாவே உண்டு. இப்போ எங்கேயாவது போறோம் அப்படின்னா என்கிட்ட சொல்லுவாங்க, உனக்கு ஓரளவுக்கு தெரியும்ல, ஏன்னா ஏதோ ஒரு வகையில உனக்கு ஓரளவுக்கு எல்லாம் தெரியும், ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணுவாங்க. நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன், முதல்ல போவோம், கூட்டம் இல்லையா நம்மளே பார்த்துட்டு வந்துடலாம், எதுக்கு தொந்தரவு பண்ணணும், நம்மளே பார்த்துட்டு வந்துடலாம்.
கரெக்ட்.
ஒருவேளை அப்பா அம்மா இப்போ நடக்க முடியாதவங்களாம் வந்தா ஓகே, ஒரு ஹெல்ப் எடுத்துக்கிறது பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லுவேன். இன்னைக்கு அந்த விக்னேஷ் இருக்காரா செக் பண்ணுவோம்.
கரெக்ட் தான்.
எப்பவுமே காலையில போவேன், எப்பவுமே இருந்திருக்காரு. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம், மயில் பார்க்க போறோமான்னு செக் பண்ண போறோம், விக்னேஷ் இருக்காரான்னு செக் பண்ண போறோம், அந்த கடையில டீ குடிக்க போறோம்.
ஆமா. மெயினா மயில் தான். அப்புறம் அந்த கடையில டீ குடிக்க போறோம்.
ஓகேவா? இது மூணு தான் இன்னைக்கு நம்மளோட Bucket list.
டார்கெட்.
வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா, வேலவா சண்முகா முருகா முருகா, வேலவா சண்முகா முருகா முருகா.
சரி, சிறுவாபுரிக்கு வரும்போது கட்டப்பை எடுத்துட்டு வரணுங்கிறது ரூல். ஏன் சொல்லுங்க?
ஏன் மேம் இந்த மாரி?
மாத மாதத்துல அங்க பாருங்க, காய்கறி கிழங்கு இதெல்லாம் வந்து இது வந்து இங்க வரும்போது நிறைய அந்த சிறு வியாபாரிகள் வந்து நிறைய காய்கறி எல்லாம் கொண்டு வருவாங்க, ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
ஆமா. இது இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
ஸோ எப்போ வந்தாலும் ஷாப்பிங் முடிச்சுட்டு போகலாம்.
ஆக்சுவலி நான் பார்த்து இங்க தான் இந்த ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மாரி.
நமக்கு ஒரு ஊர் ஃபீலிங் வருது இல்ல?
ஆமா.
ஏன்னா நிஜமா ஊர் தான் இது. அப்புறம் நான் சொன்னேன்ல அந்த கடை நம்ம டீ குடிக்க போறோம்னு, இன்னைக்கு விக்னேஷ் ஐயர் லீவு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா.
பட் நம்ம பக்கத்துலேயே போய் முருகனை பார்த்தாச்சு. விக்னேஷ் ஐயரை இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். எனக்கு ஒரு டீ கடை, இந்த டிஃபன் கடை பிடிக்கணும்ல, மயில் வரும்னு.
ஆ போலாம் மேம். மேம் மயில் பார்த்துட்டோம். அங்க பாருங்க.
எங்க
அங்க மேல.
சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா, சூராதி சூரா சுப்பிரமணிய தேவா, ஷண்முகா சரவணா முருகா முருகா.
சிறுவாபுரி கோயில் முருகன் தரிசனம் பார்த்துட்டு பட்டெல்லாம் போட்டு வந்தாச்சு. சண்டா நம்ம என்ன மூணு விஷயம் பண்ணணும்னு சொன்னோம்.
மேம் ஆனா டீ ஆமா மேம்.
விக்னேஷ் ஐயரை பாக்குறது பார்க்க முடியல, ஏன்னா அவர் இன்னைக்கு லீவு.
அவர பார்க்க முடியல. அவர் லீவு.
பரவாயில்ல, இன்னொரு நாள் பாத்துக்கலாம். ஐயர் நம்ம ஐயர் தான், ஃபோன் பண்ணி கூட பேசிக்கலாம்.
இன்னொன்னு மயில் பார்க்கணும்னு நினைச்சோம், பார்த்துட்டோம்.
மயில் பார்த்தாச்சு, ரொம்ப நேரம் இருந்துச்சு இல்லையா?
ஆமா மேம்.
மயில் பார்த்தாச்சு. மூணாவது பாளையத்தம்மன் கோயிலுக்கு போறது இல்லையா?
ஆமா மேம்.
On the way to Palayathamman கோயில், பெரிய பாளையம் வந்து நம்ம போயிட்டு இருக்கோம்.
ஓகே.
நீங்க அங்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்தல வரலாறுன்னு படிச்சீங்களா? முருகம்மையார் அவங்களுடைய ஒரு ஸ்தல வரலாறு போட்டிருந்தது.
ம். ஆமா நான் படிச்சேன். இன்னைக்கு இப்ப தான் படிச்சேன் நான்.
ஆமா, அவங்கள பத்தி ஒரு குறிப்பு ஒண்ணு போட்டிருந்தது. ஸோ அவங்க முருகா முருகான்னு கூப்பிட்டு இருந்தது அவங்க கணவருக்கு பிடிக்கலையா, அதனால வந்து அவர் அப்படிலாம் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியும் அவங்க கேட்காம கையை வெட்டினதுனால முருகன் வந்து
முருகனே வந்து இந்த ஸ்தலத்துல இருக்கும்போது தான் முருகனே வந்து அவங்க கைய திருப்பி ஒட்ட வச்சாரு, சேர்த்து வச்சாரு அப்படின்ற மாரியான ஸ்தல வரலாறு படிச்சோம்.
ஓகே, இந்த மாதிரி நிறைய
மேம் அது இல்லாம இந்த ஸ்தலம் வந்து அருணகிரிநாதர் காலத்துல ரொம்பவும் புகழ் பெற்றுச்சு.
பாடல் பெற்ற ஸ்தலம்.
ம். ஆமா.
ஆமா, ரொம்பவும் புகழ்பெற்ற ஒரு ஸ்தலம் தான் சிறுவாபுரி. எனக்கு எப்பவுமே வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த வரலாற்று விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி இந்த ஊர் மாதிரி, அதாவது சொல்லுவாங்கல்ல, அதாவது குலதெய்வம் வந்து கோயில் வந்து நம்ம போனோம்னா அது நம்மளோட கோயில் அப்படின்ற ஒரு உணர்வு இருக்கும்ல, அது சிறுவாபுரியில அதிகமா இருக்கும்.
ம்.
இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பேரிகேட் போட ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு அதை பார்த்தா தான் கொஞ்சம் அப்படி பயமா இருக்குது. ஆனா சிறுவாபுரிக்கு வந்துட்டு வெளியில வண்டி எடுக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய சேலஞ்சு. அந்த சின்ன ரோடுக்குள்ள அத்தனை காய்கறி கடைகள், அத்தனை மக்களுடைய வியாபாரம். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா விளக்கெல்லாம் வாசல்லே ஏத்துவாங்க, தெருவுலயே ஏத்துவாங்க டியூஸ்டேல.
ஆமா மேம்.
இப்ப வந்து விளக்கு ஏத்துறதுக்காக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க, அதுல ஏத்துங்க. ஏன்னா அத்தனை அகல் விளக்கு எரிஞ்சுது அப்படின்னா அது வந்து விபத்துகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பையும் கொண்டு வரும். ஸோ நம்ம தான் ரொம்ப சேஃபா இருக்கணும். திருப்தியா சிறுவாபுரி முருகனை பார்த்தாச்சு இல்லையா?
கண்டிப்பா மேம். ஆமா.
ஸோ 2 பக்கெட் லிஸ்ட் முடிஞ்சிருச்சு. எல்லா கம்பெனிலையும் சேர்ந்தா நிறைய ஹோட்டல் போவாங்க. நம்ம கம்பெனி தான் ஒரு பக்தி மார்க்கமான ஒரு கம்பெனி, ஒரே கோயில் குளமா சுத்துவான்.
ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கம்பெனியா இருக்கு நம்ம கம்பெனி.
ஆமா,
நல்லா இருக்கு மேம். வரும்போதே பிரசாதத்தோட வரவே.
எனக்கு பொங்கல்ல பாசி பயிர் போட்டா ரொம்ப பிடிக்கும். பெரிய பாளையத்தம்மன் கோயில் போனோமா, நல்லா அழகழகான குண்டு மல்லி வாங்கி கொடுத்தோமா.
ம். ஆமா.
ஐயர் என்ன பண்ணாரு,
நமக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுத்தாரு.
எக்ஸ்ட்ரா குண்டு மல்லி அப்படியே வந்து வச்சுக்கோங்கன்னாரு. என்ன ஒரு ஆச்சரியம்னா, இது வரைக்கும் கோயிலுக்கு போனா மோஸ்ட்லி இந்த ஸ்பெஷல் கவனிப்புலாம் நடக்கும்போது எனக்கு ஒரு பயமாவே வரும். ஐயோ 50 100 ஆகுமா, 100 150 ஆகணுமா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துல நான் வந்து அவரு பூ கொடுத்துட்டாரு, ஓகே அபிஷேகம் உட்காரு பாருன்னாரு. எல்லாம் முடிச்சுட்டு ஒருவேளை சரி ஓகே எப்பவுமே காசு கொடுப்போம்ல, அந்த மாதிரி காசு கொடுக்கலான்னு கொடுத்து போனோம். கையை தட்டி விட்டு அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டாரு. பா என்ன ஒரு நல்ல மனசு, இந்த மாதிரி ஒரு ஐயரை நான் கோயில்கள்ல பார்த்து ரொம்ப நாள் ஆகுது இல்ல, ரொம்ப ரேர்ல.
ரொம்ப ரேர். ஆமா.
அது இல்லாம ரொம்ப என்கிட்ட மட்டும் இல்ல, கைண்டா எல்லார்கிட்டயும் கைண்டா நடந்துக்கிட்டாரு.
ஆமா.
பட் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கைண்டா நடந்துக்கிட்டாரு. பாருங்க எவ்வளவு பூ கொடுத்துருக்காரு, ரொம்ப நிறைய அழகா பூ கொடுத்துருந்தாரு. ஸோ பெரிய பாளையத்தம்மனையும் தரிசிச்சாச்சு.
அட்
விக்னேஷ் வீடியோ கால் பண்ணி தரேன் சரியா? ஏன்னா 3 செக்கையும் நம்ம கரெக்ட் பண்ணிருந்துங்கிறதுக்காக.
கரெக்ட் தான்.
மயில் பார்த்தாச்சு, Amman பார்த்தாச்சு, நாங்க விக்னேஷ் இப்போ வீடியோ கால்.
அட் லாஸ்ட் நம்ம இன்னைக்கு டெவோஷனல் டே ஃபுல்லா.
ஆமா, அண்ட் ஸ்பெஷல் தரிசனம் இல்ல, அதாவது போயிட்டு இருக்கவங்க எல்லாரையும் உட்காந்து பார்க்க சொல்லி எல்லா விதமான ஆரத்தியும் காட்டி, நான் வாங்கிட்டு போன அந்த பூ வந்து அவரு சாமிக்கு போடும்போது உங்க பூ தான் போடுறேன் அப்படின்னு கூப்பிட்டு காமிச்சு வேற அந்த பூ போட்டாங்க.
ஆமா மேம்.
ஒரு மாதிரி திருப்தியா இருந்தது.
ஆமா, பார்த்தோம்.
Thank you, thank you for all the divinity. God bless you all.